Hello friends, welcome to En Veettu Samayal. En Veettu Samayal நம்ம ஊர் ஷாப்பில் இப்போ நமக்கு புதுசாக கருங்குருவை புட்டு மாவு ரெடி பண்ணியிருக்கோம். அதை நான் இப்போ செஞ்சு காட்ட போகிறேன், வாங்க பார்க்கலாம். என் வீட்டு சமையலில் இப்போ நம்ம ஊர் ஷாப்பில் உங்களுக்கு தேவையான மசாலா பொடிகள் எல்லாமே கிடைக்கும். எங்ககிட்ட சாம்பார் பொடி, குழம்பு பொடி, chicken masala, mutton masala, chicken sixty five, mutton sukka, garam masala, fish fry, மீன் குழம்பு பொடி, இடியாப்ப மாவு வகைகள், சிறுதானிய சத்து மாவு வகைகள் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லை, பேறுகால குழம்பு பொடி, பூசு மஞ்சள், குழந்தைகளுக்கான குளியல் பொடி, தாளிப்பு வடகமும் இருக்கு. இப்போ புதுசாக நாங்கள் ஹேர் ஆயிலும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். தேவையானவங்க எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல கால் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ண ஏழு நாட்களுக்குள்ள உங்களுடைய பொருட்கள் உங்க வீடு தேடி வரும். Thank you. இதை நான் ஒரு ரெண்டு டம்ளர் எடுத்துக்கிறேன். இப்போ நான் சாயங்காலம் டிஃபனுக்கு தான் இதை செஞ்சிட்ருக்கேன். இப்போ ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். லேசாக தண்ணி தெளித்து தெளித்து அந்த பிட்டு மாவு பதத்துக்கு கொண்டு வந்துக்கலாம்.
எப்படி சுடு தண்ணி தெளிக்கணுமா எப்படி?
சாதா தண்ணியை தெளிச்சிக்கலாம்.
சாதா தண்ணியே தெளிக்கலாமா?
ஆமாம், நம்ம இப்போ இதை வேக வைக்க தானே போகிறோம், சாதா தண்ணியை தெளிச்சிக்கலாம்.
ம். ஆ, உள்ளே போய் வெந்துக்கட்டும், சூடாகட்டும்.
இதை ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வேக வைக்கணும்.
ம்.
அப்படின்னா தான் அந்த அரிசி வந்து நல்லா வேகும், நல்லாவும் இருக்கும் நமக்கு. நம்ம அதில் பூங்கார் அரிசி இடியாப்ப மாவு இருக்குது, மாப்பிள்ளை சம்பா முறுக்கு மாவு இருக்குது, இது கருங்குருவை புட்டு மாவு, அடுத்து கருப்பு கவுனி புட்டு மாவு ரெடி ஆகிட்டுருக்கு. அது நான் நாளைக்கு செஞ்சு காட்டுறேன். நல்லா எல்லா இடத்துலையும் தண்ணி படுற மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கங்க.
ம்.
நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சாச்சு. ஏதோ இதை பிடிச்சோம்னா கொலக்கட்டை மாதிரி பிடிக்க வரணும். பாருங்க, இதுதான் பக்குவம். இதை அப்படியே நல்லா ஊற்று விட்டு இப்போ நான் இட்லி அண்டாவில் வச்சு வேக வைக்க போகிறேன். இட்லி அண்டா தண்ணி ஊற்றி கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இதை பிட்டை எடுத்து வச்சிடலாம். இப்படி நல்லா பரப்பி விட்டு வச்சுக்கோங்க.
ம்.
இருபது நிமிஷம் நல்லா வேகணும். இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். மாவும் வெந்துட்டுருக்கு. அந்த கேப்பில் நாம் தேங்காய் துருவி எடுத்து வச்சுக்கலாம். நான் ஒரு மூணு சில் தேங்காய் எடுத்திருக்கேன். இதை துருவி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம்.
மாவு தொட்டு பாருங்க, இந்த மாதிரி பிடிக்க வரணும். அந்த ஸ்டேஜ் வந்துடுச்சு அப்படின்னா மாவு நல்லா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம்
ஆறட்டும்.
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 இன்றைக்கி நம்ம ஊர் ஷாப்பில் கொள்ளு இட்லி பொடி, முருங்கை பருப்பு பொடி, சிறுதானிய தோசை மாவு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் நாளைக்கு பேக்கிங் ஆகும். இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக பிரியாணி மசாலா, சீரக பொடி, மஞ்சள் பொடி இதெல்லாம் இன்றைக்கி பேக்கிங் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம ஊர் ஷாப்பில் கோதுமை மாவு புதுசாக போடுறோம். வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். இதை அப்படியே எடுத்து இந்த பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். நீங்கள் துணி இல்லாமல் போடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு இதில் போடுங்க. சட்டியில் இட்லி த தட்டில் கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு போட்டிங்கன்னா மாவு வந்து ஒட்டாது. வெறும் வாயில் சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு டேஸ்ட்டு.
நல்லா இருக்கா? டேஸ்ட் நல்லா இருக்கா?
ம் ஆ அந்த ஸ்மெல்லு, அந்த கருங்குருவையோட ஸ்மெல்லு
அரிசி அந்த ஸ்மெல் வருது பாருங்களேன், நல்லா இருக்குது. ஆ ச நல்லா இருக்குது. இப்போ நான் சர்க்கரை தான் சேர்க்குறேன். நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கங்க. உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அதுக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கங்க. இது எல்லாருமே சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது உடம்புக்கு. துருவி வச்ச தேங்காய், அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சிடும்.
ஈவினிங்
காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செய்யலாம், இல்லை ந ச சாயங்காலம் டிஃபனுக்கும் கூட நம்ம பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வர்றதுக்குள்ளே இதை செஞ்சு வச்சுருந்து கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கும்.
நல்லா சத்தான அரிசி,
சத்தான அரிசி ரொம்ப நல்லது. முக்கியமாக பெண்கள், அதாவது வயசு பிள்ளைங்க வந்து நல்லா சாப்பிட்லாம். இது வந்து கர்ப்பப்பை இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
டயாபட்டிஸ் பேஷண்ட்டு சூப்பராக சாப்பிட்லாம்.
ஆ இன்னும் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கலாம்.
ம் சேர்த்துக்கங்க.
நல்லா இருக்குது டேஸ்ட்டு. இதில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். வாசமாக இருக்கும், அதுக்காக சேர்க்குறது தான். நல்லெண்ணெய் வந்து ஆப்ஷன் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, தேவையில்லைன்னா இது பண்ணிக்கலாம், ஸ்கிப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் கருங்குருவை பிட்டு. அந்த நல்லெண்ணெய் சேர்த்தோடனே பாருங்களேன், இன்னும் ஸ்மெல் அவ்வளோ ஸ்மெல் நல்லா இருக்குல்ல,
எவ்வளோ சூப்பராக ஸ்மெல் வருது. ஆ
சூப்பராக இருக்குது கருங்குருவை பிட்டு. இதை வந்து பிட்டாவும் சாப்பிட்லாம். இப்போ எங்கள் சௌமிகா வந்து பிட்டு சாப்பிட மாட்டா, ஏன்னா கரண்டில் எடுத்து எடுத்து ஒரு ஒரு ஸ்பூனாக சாப்பிட்ணும்ல, அது வந்து கொஞ்சம் இதாக இருக்கும் படிச்சுட்டு இருக்கும்போது. அதனால் நான் என்ன செய்வேன் அப்படின்னா இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சி கொடுத்துருவேன். ஒரு நாலு உருண்டை பிடிச்சி கொடுத்துட்டோம் அப்படின்னா சாப்பிட்ருவா.
சூப்பராக இருக்குல்ல உருண்டை.
ஆமாம், இதை உருண்டை உருண்டை சிவில பிடிச்சு கொடுத்துட்டோம்னா அப்படியே வா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, படிச்சுக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க.
அவள் பாட்டு கையில் பிடிச்சிட்டு அவள் பாட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பா.
ஆமாம். ஆ
கரு கருங்குருவை பிட்டு உருண்டை,
ஆ பிட்டு உருண்டை, கருங்குருவை பிட்டு உருண்டை, கருங்குருவை பிட்டு உருண்டை.
புது பேர் வச்சிருவேன் என்ன? ம், சூப்பர்.
நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்க. இந்த பிட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம ஊர் ஷாப்பில் வாட்ஸ்அப் நம்பரில் கால் பண்ணுங்க. உங்களுக்கு பிட்டு மாவும் அனுப்பி வைப்பாங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.
வாட்ஸ்அப் நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணுங்க.
வாட்ஸ்அப் நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க. நீங்களும் கருங்குருவை புட்டு உருண்டை சாப்பிட்லாம்.
ம், ஓகே,
இந்த வீடியோ இதோட முடியுது. நாளைக்கு கருப்பு கவுனி புட்டு மாவோட உங்களை சந்திக்கிறேன். Thank you.
thank you friends.